தம்பித்துறை அவர்கள் அமைப்பதற்கு ஆதரவாக பேசியுள்ளதாகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உண்மைக்கு புறமாக பேசுகிறார் என்ற ஒரு செய்தியை வலைதளங்களில் இருக்கின்றார் திரு தம்பித்துறை அவர்கள் நேற்றைய தினமே மாநில தான் என்ன பேசியது என்ற விவரத்தை தெரிவித்திருக்கின்றார் அதை இப்பொழுது ஊடக நபர்களுக்கு அவர் பேசிய அந்த நாடாளு மாநிலங்களில் அவர் பேசிய குறிப்பை நான் உங்களுக்கு நான் தர்றேன் ஊடகத்துக்கு தரோம் எங்கப்பா கொடுத்துருங்க நீங்களே வாங்கி பார்த்து உண்மையை தெரிஞ்சுக்கங்க அதில் அவர் பேசுகின்ற பொழுது மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் அவர்கள் கனிம வள சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வருகின்ற பொழுது அந்த பில்லில் திரு அவர்கள் கருத்து கருத்து கருத்துறை நல்லது என்பதற்காக மத்திய அமைச்சர் கொண்டு வந்த சட்ட முன்வடிவை வரவேற்கிறேன் இதில் பல நல்ல அம்சங்கள் உள்ளன ஏழ முறையில் எந்த விதமான முறைகேடுகள் நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் இல்லை என்பதால் நாங்கள் முறையின் புத்தகை உரிமை வழங்குவதற்கான சிறந்த முறை அதனால் அதை நாங்கள் வரவேற்க சொல்றேன் எதுவுமே சொல்லுக்கு பிறகு நிறைய பேசுற இதற்கு முன் வழங்கப்பட்ட நிலக்கரி சுரங்கங்களில் முறைகேடு நடைபெற்றுள்ளன இதெல்லாம் அவையில் பேசுகிறது பல வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன குறிக்கிடு பல வழக்குகள் இன்னும் நிலவில் உள்ளன குறுக்கிடு நான் மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுக்கின்றேன் இதற்கு முன் உரிமை பெற்றவர்கள் பல்வேறு முறைகேடுகளை செய்துள்ளனர் அவ்வாறு முறைகேடுகள் செய்தார் மீது மத்திய அரசு தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நம்புகிறேன் குறிக்கிடு நான் இங்கு மற்றொரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிட விரும்புகின்றேன் தமிழ்நாட்டில் நெய்வேலி லிக்னிட் கார்ப்பரேஷன் உள்ளது குறிக்கிடு நேற்று அங்க என்ன நடக்கிறது என்று நான் கேள்வி எழுப்பினேன் அப்போது அமைச்சர் கூறினார் அதை மதிப்பு கூறி அமைச்சருக்கு அனுப்பலாம் என்று குறிக்கிடு நான் அந்த அமைச்சரிடம் சுரங்கத்தினால் விவசாயிகள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளார் என்று கூறினேன் குறிக்கிடு அவர்கள் நிலங்களை காக்க மத்திய அரசு மற்றும் மாநில அரசு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள் ஏனெனில் அவர்கள் லெக்னெட் கார்ப்பரேஷன் கூடுதல் இடங்களை கையப்படுத்தார்கள் விவசாயிகள் அதற்கு மறுப்பு தெரிவித்து போராட்டம் நடத்துகின்றார்கள் அவர்கள் எதிராக போராட்டம் மற்றும் பல பிரச்சனைகள் உள்ளன நான் மத்திய அமைச்சரை இந்த விவகாரத்தில் உதவ முன்வர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றேன் நான் மேலும் ஒரு சில விவரங்களை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன் தமிழ்நாட்டில் பல கனிம சுரங்கங்கள் உரிய அனுமதி என்று சுரங்க அந்த கனிமங்கள் கேரளா மற்றும் கர்நாடகா போன்ற அண்டை மாநிலங்களுக்கு கொண்டு செல்லப்படுகிறது உரிய கேரளா மற்றும் கர்நாடகா போன்ற மாநிலங்களுக்கு கொண்டு செல்கின்றன மணல் மாவியாக்கள் அங்கு அங்கு இத்தகைய செயலில் ஈடுபடுகிறார்கள் என்று மக்கள் கூறுகிறார்கள் எனவே நான் மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுக்கின்றேன் இந்த குற்ற செயலில் ஈடுபடுகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோருகிறேன் இது போன்ற சட்டவிரோத கனிம சுரண்டல்கள் நடைபெறுவதால் மத்திய அரசு அவர்களுக்கு எதிராக உடனடி நடவடிக்கை எடுக்கிறேன் நான் மீண்டும் அமைச்சருக்கு கோரிக்கை விவசாயிகள் நலன் கருதி கார்பரேஷன் நடக்கும் போராட்டங்கள் முடிவு கொண்டு வருவதற்கான மத்திய அமைச்சர் உடனடியாக எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் இதன் அடிப்படையில் நான் இந்த ஆகிய இதில் என்னங்க தப்பு எங்கேயாவது இன்றைக்கு மதுரை மாவட்டம் மேலூர்ல நாகக்கட்டியில் இந்த சுரங்கம் அமைப்பதற்கு சுரங்கு குறிப்பிட்டிருக்க எதுவுமே இல்ல வழி இல்ல முன்னேற்ற கழக அரசு இதில் அலட்சியமாக இருந்த காரணத்தினால் அமைப்பதற்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து அதை மறைப்பதற்கு எங்கு மேல் குற்றம் சொல்லி தப்பிக்க தப்பிக்கிறார்கள் இது இந்திய அளவில் இந்த மசோதா மட்டும் மட்டுமில்ல அப்ப கொண்டு வருகின்ற பொழுது ஒரு பொதுவான கருத்தை எங்களுடைய இருக்க இதற்கு முன்பு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி அமைந்தது கூட்டணி ஆட்சி அப்பொழுது அவர்களுக்கு யார் வேண்டிப்பட்டவர்களோ அவர்களுக்கு இந்த கனிம சுரங்கத்தை கொடுத்தாங்க அப்ப அரசாங்கத்துக்கு வருகின்ற வருவாயெல்லாம் போயிட்டு பெரிய ஊழல் நடந்தது அதற்கு என்டிஏ அரசாங்கம் வந்த பிறகு அதை மாற்றி ஏழ முறையில் கொண்டாந்த கொண்டு வருகின்ற பொழுது யார் வேணாலும் யார் அதிகமா ஏலத்தில் எடுக்கிறாங்களோ அவர்களுக்கு வழங்கப்படும் வருவாய் அரசாங்கத்துக்கு வருது இதை வரவேற்று பேச அவர் பேசியிருக்கிறார் ஆனால் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு அவதூறு விளைக்கின்ற விதமாக வலைதளங்களே இப்படி தவறான செய்தி பரப்பியிருக்கிறார்